கார்த்திகேயன் சார், நீங்க 4 பேர் பேசுனதையும் கேட்டீங்க. இந்தியா கூட்டணியில திமுக மிக முக்கியமான ஒரு அங்கம் வகிக்கிறது. இந்த ஒருங்கிணைப்புல மிக முக்கிய புள்ளியா இருக்கு. இந்த இடத்தில் இந்தியா கூட்டணி எதிர்கொள்ள இருக்கக்கூடிய சவால்களா நீங்க முதல்ல நினைச்சு வச்சிருக்கிறது அல்லது ஏற்கனவே நீங்க வந்து அசஸ் பண்ணி வச்சிருப்பீங்களா, அதெல்லாம் என்னன்னு பார்க்கிறீங்க?
சில பேசிக்கான கேள்விகள் இருக்கிறது. நீங்க எப்படின்னு பாத்தீங்கன்னா, பிஎம் கேர்ஸ் பணம் என்னாச்சு? இன்னைக்கு வரைக்கும் அதுக்கு கணக்கு இல்லை. கோவிட் வந்தப்போ அது வந்து நாட்டு அரசோடதுன்னு சொன்னாங்க. ஆனா அதுக்கப்புறம் தனியார் அறக்கட்டளைன்னு சொல்லிட்டாங்க. எத்தனை ஆயிரம் கோடியா லட்சம் கோடியா எவ்வளவு வந்தது, அதற்கு என்ன செலவு செய்திருக்கிறீர்கள் சொல்ல மாட்டோம். இந்து, முஸ்லிம், பாகிஸ்தான் இந்த மூணு இல்லாமல் இவர்கள் எதை பற்றியாவது விவாதம் செய்வார்களா? இல்லை. அந்த இடத்துல மட்டும் ஐயா திரு மணி அவர்கள் சொன்னதை நான் ஒப்புக்கொள்கிறேன். காரணம் என்னன்னா, நமக்கு அது பிடிக்கலாம் பிடிக்காம இருக்கலாம். பாரதிய ஜனதா கட்சியுடைய விவாதமே இந்த மூன்று விவாத பொருளுக்குள்ள மட்டும்தான் இருக்கும். இப்போ காங்கிரஸ் கட்சியாக இருக்கட்டும், திராவிட முன்னேற்ற கழகமாக இருக்கட்டும், நம்ம முன்னேற்றத்தை பத்தி, ஜிடிபி பத்தி, சோசியல் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸை பற்றி, இதை பற்றி எல்லாம் பேசும்பொழுது அதை பற்றியெல்லாம் சிந்திக்கவே விடாமல் புல்வாமா மாதிரி ராமர் கோயிலை பற்றி பேசுவது, ராமருக்கு கோயில் கட்டுவதில் எந்த பிரச்சனையும் கிடையாது. அவங்க உச்ச நீதிமன்றத்துல ஆர்டர் வாங்கியிருக்காங்க, அவங்க கட்டுறாங்க. ஆனா நம்ம பேச வேண்டிய விஷயம் உத்தரப்பிரதேசோடைய சோசியல் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ் எப்படி இருக்கு. அங்க சப்பாத்திக்கு வந்து ஒரு குழம்பு கூட ஒரு காய்கறி கூட கொடுக்காம உப்பை கொடுத்து சாப்பிட வச்சதையெல்லாம் உத்தரப்பிரதேசல பார்த்துருக்கோம். வெறும் உப்பு அள்ளி போட்டிருக்காங்க, கல் உப்பு அள்ளி போட்டிருக்காங்க. இப்படி இருக்கக்கூடிய இந்த கொடுமைகள். அடுத்தது பாத்தீங்கன்னா, இவங்க எல்லாருமே பேசும்போது யாருமே பாஜகவுடைய சாதனை என்ன அப்படிங்கிறத பத்தி பேசலையோ தவிர, காங்கிரஸ் கட்சியில் யாரு வந்து இந்தியா கூட்டணியில் பிரதமர் வேட்பாளராக இருப்பார், காங்கிரஸ் கட்சியில் யாரு பிரதமர் வேட்பாளராக இருப்பார், அதெல்லாம் எங்க பிரச்சனை. இது நம்ம நாடு வந்து ஒரு பிரசிடென்சியல் ஃபார்ம் ஆஃப் கவர்மெண்ட் கிடையாதுங்க. நம்ம வந்து இவர் தான் பிரதமர் வேட்பாளர்னு சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது.
இல்ல, அது என்னால புரிஞ்சுக்க முடியுது.
அரசியல் கட்சிகள் அவர்களுடைய தேர்தல் அறிக்கையை கொடுக்கிறார்கள்.
தேர்தலில் இதுவரைக்கும் அதுவும் காங்கிரஸும் அந்த மாதிரி அறிவிச்சது கிடையாது, அல்லது நீங்க சொல்ற மாதிரி இந்த நாட்டுடைய எலக்டோரல் சிஸ்டம் வேறு மாதிரியா இருக்குங்கிறது. ஆனால் அதையும் உடைத்து பிரதமர் வேட்பாளர், அதாவது பிரதமர் மோடி வர்சஸ் யார் அப்படிங்கிற இடத்துல அவங்க கொண்டாந்து நிப்பாட்டும் போது முதல்ல அந்த கேள்வி இந்த பக்கம் யார் ஆப்போசிஷன்ங்கிறது எதேச்சையாக அங்கே எழும்.
இன்னொரு பக்கம் என்னன்னா,
அப்படி கிடையாது, அப்படி இல்லைங்க. என்ன காரணம்னு பாத்தீங்கன்னா, ஒரு உறவு, அது திருமண உறவாக கூட இருக்கட்டும், ஒரு நட்பாக இருக்கட்டும், நமக்கு தெரிஞ்சவர்களாக இருக்கட்டும், அவர்களால் நமக்கு மிகப்பெரிய பிரச்சனை இருக்கிறதுனா முதல்ல டைவர்ஸ் தான் பண்ணணும். முதல்ல நம்ம தள்ளி வாழணும் அவர்களை விட்டு. அதற்கு பிறகுதான் நம்ம வந்து எந்த மாதிரியான நட்பை உருவாக்கி கொள்வதா, வேறு திருமணம் செய்து கொள்வதா, இல்ல நம்ம வந்து நமக்கு ஒரு சாதாரண நண்பர்களாக இருந்தா கூட என்னை விட்டா உனக்கு நண்பரே இல்லை அப்படிங்கிறது வந்து அந்த நண்பரோடு வாழ்வது மிகவும் கொடுமையாக இருக்கிறது. அதனால முதல்ல அந்த உறவைத்தான் துண்டிக்க வேண்டுமோ தவிர அதற்கு பாரதிய ஜனதா கட்சிக்கு வாக்களிக்க கூடாது.
இதுவும் நீங்க சொல்றது கல யதார்த்தத்துல நீங்க சொல்றத புரிந்து கொள்ள முடியும். ஆனா ஒரு கேள்வி இருக்குல்ல, இந்த பக்கம் எல்லாருமே தலைவர்களாக இருக்கிறார்கள், எல்லாருக்கும் பிரதமர் வேட்பாளருக்கான கனவுகளும் இலக்குகளும் கடந்த காலத்திலே அவங்க வெளிப்படுத்தினதெல்லாமே இருக்கு. அப்ப யாருன்னு கேட்கிற கேள்வியே உங்களை திரும்ப திரும்ப சுத்திக்கிட்டே வரும்ல, அதை எப்படி எதிர்கொள்ள போகிறீர்கள்? நீங்க அறிவிக்கணும் அறிவிக்காம போறதெல்லாம் உங்க கூட்டணியுடைய பிரச்சனை.
அதாவது
ஆனால் இந்த இரண்டு கேள்விகளை எப்படி எதிர்கொள்வீர்கள்?
இல்ல, திரு நிதிஷ்குமார் அவர்களை அவருடைய கருத்தை பற்றியோ திருமதி மம்தா பானர்ஜி பற்றி பேசுவதற்கெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எங்களுக்கு எந்தவித அதிகாரமும் இல்லை. 2019 தேர்தலிலே இன்றைய மாண்புமிகு முதல்வர், எங்கள் தலைவர், அன்றைய எதிர்கட்சி தலைவர் தென்னந்தெளிவாக திரு ராகுல் காந்தி அவர்கள் பிரதமர் வேட்பாளராக இருப்பார்கள் சொல்லி அறிவிச்சிருந்தார். சோ அதுல இருந்து நீங்க பாத்தீங்கன்னா நாங்க 2019 திரு ராகுல் காந்தி அவர்களை பிரதமர் வேட்பாளராக எங்க தலைவர் அறிவிச்சிருந்தார். இனி வரக்கூடிய காலகட்டத்திலே இந்தியா கூட்டணின்னு ஒரு கூட்டணி வரும் பொழுது அந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களும் பேசி ஒரு நல்ல முடிவுக்கு வருவார்கள். அது பிரச்சனை இல்லை. நான் கேட்கக்கூடிய கேள்வி, 149 பாராளுமன்ற உறுப்பினர்களை பாராளுமன்றத்தை விட்டு விரட்டி விட்டு சட்ட திருத்தங்கள் கொண்டு வருவது, அதே மாதிரி பாத்தீங்கன்னா மத்திய பிரதேச பத்தி, ராஜஸ்தானை பத்தி, சத்தீஸ்கரை பத்தி எல்லாம் பேசுறாங்க. நீங்க அங்க எடுத்து பாத்தீங்கன்னா ராஜஸ்தான்ல ஒவ்வொரு முறையும் கடந்த 30 வருட காலமாக 5 வருடங்களுக்கு ஒரு முறை கேரளாவை போல ஆட்சி மாற்றம் வந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு மாநிலம். தொடர்ந்து அங்க யாருமே இரண்டாவது முறை ஜெயிச்சு ராஜஸ்தான்ல வந்தது கிடையாது. அப்படி இருக்கக்கூடிய ராஜஸ்தான்லையும் பாரதிய ஜனதா கட்சியுடைய வாக்கு வங்கி 41%, 41.78, காங்கிரஸ் உடைய சதவீதம் 39.52, 1.25% தான் ரெண்டு கட்சிக்கும் வித்தியாசம் ராஜஸ்தான்ல இருந்திருக்கிறது. அதே போல சத்தீஸ்கர் எடுத்துக்கொள்ளலாம். பாஜகவுடைய வாக்கு வங்கி 46.35, காங்கிரஸ் உடையது 42.13. இந்தியா கூட்டணி மட்டும் ஒற்றுமையாக நல்ல முறையில எல்லாரும் ஒண்ணு சேர்ந்திருந்தால் கூட அங்கேயும் சில மாற்றங்கள் வந்திருக்கலாம். அதை பற்றி பரவாயில்ல, மாநிலங்கள் அளவிலே மாற்றங்கள் வந்திருக்கிறது. இந்த வரக்கூடிய தேசிய தேர்தலில் 2024 ஜெனரல் எலெக்ஷன்ல இந்தியா கூட்டணி மிகப்பெரிய வெற்றியை பெறும்னு இது போன்ற டேட்டாவும் காரணம். அடுத்தது இவங்க வந்து திரு நரேந்திர மோடி அவர்களையும் மன்மோகன் சிங்கை பத்தியும் பேசிட்டு இருந்தாங்க. அம்மையார் அவர்கள் சொன்னாங்க, நானுமே பொருளாதார நிபுணர் தான், அதை நான் மதிக்கிறேன், அதை பத்தி அதில் மாற்று கருத்து கிடையாது. ஆனா திரு மன்மோகன் சிங் அவர்களை பற்றி பேசுவதற்கோ, அவருடைய வேலையை பற்றி, அவருடைய கல்வி தகுதியை பற்றி, அவருடைய அறிவை பற்றி, ஆற்றலை பற்றி, கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்திலேயும் ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்திலையும் படித்து முடித்துவிட்டு ஜப்பான் நாட்டுடைய உயரிய விருதை வாங்கி, இந்திய நாட்டுடைய பாரத ரத்னா விருதை வாங்கி 1991 இவங்க கேட்கறாங்க, காங்கிரஸ் கட்சி ராகுல் காந்தி இல்லாம, ராஜீவ் காந்தி இல்லாம, திரு ஜவஹர்லால் நேரு, இந்திரா காந்தி அம்மையார்லாம் இல்லாம கட்சியே நடக்காது. 5 வருட காலம் எந்த காந்தி குடும்பத்தில் யாருமே இல்லாமல் மிக அற்புதமான ஆட்சியை கொடுத்தார்கள் திரு நரசிம்மராவ் அவர்கள். அன்னைக்கு இருந்த நிலைமை, நாட்டுடைய நிலைமை மிக மோசமாக இருந்தது. அன்னைக்கு இருந்த மோசமான நிலைமையை அந்த எக்கனாமிக் ரிஃபார்ம்ஸை கொண்டு வந்து இன்னைக்கு இவ்வளவு பெரிய மாற்றத்திற்கு காரணமானவர் திரு நரசிம்மராவ் அவர்களும் திரு மன்மோகன் சிங் அவர்களும். அதற்கு பிறகு திரு மன்மோகன் சிங் அவர்களுடைய ஆட்சி பொற்கால ஆட்சின்னு சொல்லி நம்ம சொல்ல வேண்டாம். என் நல்ல எக்கானமிஸ்ட எந்த பல்கலைக்கழகத்தில் அருமையான பொருளாதார நிபுணர் கேட்போம், இந்திய நாட்டுடைய முன்னேற்றம் எப்படி இருந்தது திரு மன்மோகன் சிங் ஆட்சியில் சொல்லி.
நீங்க சொல்றது எல்லாமே டேட்டாஸ் அடிப்படையில, தரவுகள் அடிப்படையில, அது கொடுத்திருக்கிற சக்சஸ் அடிப்படையில, இது எல்லாமே கூட நம் கண்முன்னே இருக்கலாம். ஆனால் இன்றைய தேர்தல் களம் எது பேசு பொருளா? நீங்களே சொன்னீங்க, இங்க வந்து ஹியூமன் இண்டெக்ஸை நம்ம பேசுறோமா, அல்லது வந்து இங்க பாவர்ட்டி லைனை பாக்குறோமா, பிலோ பாவர்ட்டி லைனோட டேட்டாவை பாக்குறோமா, இது பேசு பொருள் ஆகிறதா அல்லது எது தேர்தல் களத்தை தீர்மானிக்கிறது அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல. அந்த தேர்தல் களத்தை தீர்மானிக்கிற அந்த அஜெண்டாவை முறியடிக்க உங்ககிட்ட என்ன அஜெண்டா இருக்கு?
இல்ல, அதுக்கு நீங்க பாத்தீங்கன்னா இப்ப தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, தெலுங்கானா போன்ற, ஆந்திரா போன்ற மாநிலங்கள் இதுக்கு ஒரு பெரிய இஷ்யூ இருக்காதுன்னு வைங்களேன். பஞ்சாப் போன்ற மாநிலங்களிலும் பெரிய பிரச்சனை இருக்காது. ஆனா எங்கெல்லாம் சோசியல் மீடியா பெனட்ரேஷன் கம்மியாக இருக்கிறதோ அது போன்ற மாநிலங்களில் இப்ப திரு ராகுல் காந்தி அவர்கள் அதுக்காகத்தான் கிழக்கு பகுதி இந்திய நாட்டிலே இருந்து மேற்கு பகுதி மும்பை வரைக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு பாத யாத்திரை போக போறார். அந்த பாத யாத்திரையின் நோக்கமே சமூக நீதியை பற்றி, இந்திய நாட்டுக்கு ஜனநாயகத்திற்கு வந்திருக்கக்கூடிய ஆபத்தை பற்றி, எதை பற்றி மக்கள் சிந்திக்க வேண்டும், பேச வேண்டும் என்று ஒரு நல்ல தலைமையும் ஒரு நல்ல கட்சியும் தான் மக்களிடத்தில் எடுத்து செல்ல வேண்டும். நீங்க எடுத்துக்கங்க, அன்னைக்கு தந்தை பெரியார் அவர்கள் இருந்த காலகட்டத்துல இவ்வளவு சோசியல் மீடியாவோ வாட்ஸ்அப்போ ஃபேஸ்புக்கோ ட்விட்டரோ எதுவும் கிடையாது. இருந்தாலும் அன்னைக்கு ஒரு மிகப்பெரிய சமூக மாற்றத்தை தந்தை பெரியார் அவர்கள் தமிழ்நாடு முழுவதும் கொண்டு வந்தார்கள். பக்கத்து மாநிலமான கேரளாவிலும் கொண்டு வந்தார்கள். மகாத்மா காந்தி அவர்கள் அன்றைய போராடிய பொழுது பாத யாத்திரைக்கு திரு அண்ணாமலை அவர்களை பத்தி கம்பேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மகாத்மா காந்தி அவர்களும் காங்கிரஸ் கட்சியும் பல்வேறு நபர்களும் இந்திய நாட்டு சுதந்திரத்துக்காக பாத யாத்திரை சென்று போராடி கொண்டிருந்த பொழுது இவர்கள் ஆங்கிலேயரை கண்டு ஒளிந்து கொண்டு இந்திய நாட்டு சுதந்திரத்துக்கு எதிராக கடிதம் எழுதி கொண்டு இருந்த கும்பல் தான் இந்த RSS பாஜக கும்பல்.
பேசு.
இவர்களுக்கு தேசத்தை பற்றியோ தேசப்பற்றி பற்றியோ பேசுவதற்கு எந்தவித யோக்கியதையும் கிடையாது.
நீங்கள் சொல்ற இதே புள்ளியில அவங்க தேசத்தை காப்பவர்கள், தேசப்பற்று, ஏன் நீங்க புல்வாமாவை சொன்னீங்க, கடந்த தேர்தலை தீர்மானிக்கிற சக்தியா அதுதான் இருந்தது.
இவர்கள் எப்பெல்லாம்
ஒரு ட்விட்டருடைய ஐடியா எல்லாரையும் மாத்த சொன்னாங்க. அது எவ்வளவு பெரிய அன்னைக்கு தேர்தலுடைய ஒரு தீர்மானிக்கும் சக்தியாக மாறியது. இது இந்த இந்த இதை எப்படி நீங்க கவுண்டர் பண்ணுவீங்க? அதுதான் அங்க கேள்வி. நீங்க சொல்வதெல்லாம் இருக்கலாம்.
நம்ம ஞாபகம் வச்சுக்க வேண்டியதுங்க, இந்த குரோனி கேபிட்டலிசம், இந்த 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 பேட்ரியாட்டிசம், இந்த நேஷனலிசம், எந்த விதமான உண்மையான பேட்ரியாட்டிசம் இல்லாம நேஷனலிசம். இப்ப நான் கேட்கிறேன் பாருங்களேன், உத்தரப்பிரதேசில அங்க ஒரு குழந்தைக்கு சப்பாத்தியில உப்பை கொடுக்குறாங்க, ஜேசிபி கொண்டு போய் வீடுகளை இடிக்கிறாங்க. அதை பற்றி எல்லாம் பேசாத ஒரு அரசு, அதை பற்றி எல்லாம் பேசாத ஒரு கட்சி நிச்சயமாக இந்த பேட்ரியாட்டிசம் பேசி வெகு நாளைக்கு வெல்ல முடியாது. நல்ல ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும், 1930களில் 40களில் ஹிட்லர் அவர்கள் கூட ஜெர்மன் நாட்டிலே தேர்ந்தெடுக்கப்பட்டு துணை பிரதமராக வந்து அதற்கு பிறகுதான் அவர் வந்து பிரசிடென்டா வந்தாருன்னு நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். அது எங்க போய் முடிஞ்சதுன்னு நம்ம பார்த்தோம். அதே இந்த சயின்ஸ் ஆஃப் பாசிசம் நம்ம இங்க பார்த்து கொண்டிருக்கின்றோம். இதை நான் சொல்லல, தென்னந்தெளிவாக மகுவா மொய்த்ரா போன்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் பாராளுமன்றத்திலே பேசியிருக்கிறார்கள். அதை விட முக்கியம், இந்திய நாட்டின் உச்ச நீதிமன்றம், சுப்ரீம் கோர்ட்னு சொல்லக்கூடிய உச்ச நீதிமன்றத்தின் 2வது, 3வது, 4வது நீதியரசர்கள் உச்ச நீதிமன்றத்திற்கு வெளியே வந்து கடந்த 2-3 வருடங்களுக்கு முன்பு ஒரு மிகப்பெரிய இன்டர்வியூவை கொடுத்தது உலகத்திலேயே வேறு எங்கேயும் நடக்காது நடந்திருக்கிறது. அதை விட ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டிய விஷயம், இந்திய நாட்டின் உச்ச நீதிமன்றம் தான் உலகத்திலேயே the most powerful court. அந்த பவர்ஃபுல் கோர்ட்டுடைய ஜட்ஜஸ் வந்து ஒரு இன்டர்வியூ கொடுத்து நாடு ஆபத்தான நிலையில இருக்கிறதுன்னு சொன்னதுக்கு அப்புறமும் மக்கள் சிந்திக்காவிட்டால் மிகப்பெரிய ஆபத்து நமக்கு இருக்கிறது.
பேசுவோம் சார்,
அதுல நிச்சயமாக இந்தியா கூட்டணி பெரிய வெற்றியை பெறும் என்பதில் ஐயம் கிடையாது.
பேசலாம்.